ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமஹம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 34. தத்தஸ்ய தே சத் அசதோ பரதக பரஷ்ய நாஞ்சக ஸ்வரூபகமனே பிரபவந்தி பூம்னக பிரம்மாதயக கிம் உத சம்ஸ்தவனே வயம் து தத்சர்க சர்க விஷயாபி சக்தி மாத்திரம். Word by word meaning. தத் எனவே, தஷ்ய அதன், தே உமது, சத் அசதோ அசையும் அசையாத ஜீவராசிகளின், பரத தெய்வீக நிலையில் இருக்கும், பரஷ்ய புரிந்து கொள்வது மிகவும் கடினமாகும், ந அல்லது அஞ்ச உள்ளவாறு, ஸ்வரூப கமனே உமது உண்மையான நிலையை அணுகுவது என்பது, பிரபவந்தி சாத்தியமானதாகும், பூம்ன பெருமைக்குரியவரே, பிரம்மாதய பிரம்மதேவரை போன்றவர்களால் கூட, கிம் உத மற்றவர்களை பற்றி என்னவென்று கூறுவது, சம்ஸ்தவனே பிரார்த்தனைகளை செய்வதில், வயம் தூ எங்களை பொறுத்தளவில், தத் உமது, சர்க்க சர்க்க விஷயா படைப்பின் சிருஷ்டிகள், அபி இருப்பினும், சக்தி மாத்திரம் எங்களது திறமைக்கேற்ப. டிரான்ஸ்லேஷன். தாங்கள் அசையும் அசையாத படைப்பிற்கும் அப்பாற்பட்டவராக இருப்பதால் பிரம்மதேவரையும் மற்ற தேவர்களைப் போன்ற நபர்களாலும் உமது உயர்ந்த நிலையை புரிந்து கொள்ளவே முடியாது. உம்மை ஒருவராலும் உண்மையாக அறிய முடியாது என்பதால் எப்படி ஒருவரால் உம்மிடம் பிரார்த்தனை செய்ய முடியும்? இது சாத்தியமற்றதாகும். எங்களை பொறுத்தளவில் நாங்கள் பிரம்மதேவருடைய படைப்பின் சிருஷ்டிகளே ஆவோம். ஆகவே இத்தகைய சூழ்நிலையின் கீழ் எங்களால் உங்களிடம் போதுமான அளவு பிரார்த்தனைகளை செய்ய முடியவில்லை. ஆனால் எங்களது திறமைக்கேற்ப எங்களது உணர்வுகளை நாங்கள் வெளிப்படுத்தி இருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 34 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.